நண்பர்களே, இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறட்டும். உங்களுடைய ஆசை வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் முருகப்பெருமானின் அருளால நிறைவேறுங்க. இன்னைக்கு நாம பார்க்கின்ற வீடியோ காட்சியில எதை பத்தி பார்க்க போறோம்னா, கடன் தீர்ந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி நிச்சயம் உங்க வீடு தேடி வர வேண்டும் நினைச்சீங்கன்னா தவறாம இந்த மாசி அமாவாசை என்று இதை மட்டும் நீங்க பண்ணாலே போதுங்க, நிச்சயம் அதற்கான பலன் உடனே கிடைக்கும். மாசி மாத அமாவாசை நாளில் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், இந்த நாளை என்ன மாதிரியான விஷயங்களை செய்தால் பித்ரு சாபத்திலிருந்து விடுபடலாம், மேலும் இந்த நாளை வழிபட்டால் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ நிலை அடுத்த நிலைக்கு உயரும், சுப காரியத்தில் இருந்த தடைகள் விலக இந்த ஒரு நாளை தவற விடாதீங்க. மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அமாவாசை என்று பார்த்தீங்கன்னா எந்த பொருட்களை தானமாக கொடுக்கலாம் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசைனாலே முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாள் மட்டும் இல்லைங்க, பரிகாரங்கள் செய்வதற்கு ஒரு அற்புத நாளாக இருக்கு. இந்த நாளை நம்ம முன்னோர் வழிபாட்டோடு தெய்வ வழிபாட்டினை செய்தாலே ரொம்ப சிறப்பான பலன் காத்திருக்குங்க. அதிலும் இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை நாள் ரொம்பவே சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய சில எளிய பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்தாலே உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஒரே ஒரு பொருளை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் பல விஷயங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நடத்தி கொடுக்குங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த அமாவாசை நாள முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாளுன்னு சொல்லியிருக்கோம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னாக்காக இந்த நாளை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுப்பது ஆகியவற்றை செய்தாலே போதுங்க. தெய்வங்களுக்குரிய வழிபாடோ நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான பரிகாரங்களை செய்வதற்கு ரொம்பவே முக்கியமான நாளாக அமைய போகுது. இதிலும் இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷம். ஏன்னா சூரிய கிரகணத்தோடு இணைந்து வந்திருக்கு. அதனால முன்னோர்களை வழிபட்ட பிறகு நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிபாட்டை செய்தாலே போதுங்க. நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் நம்முடைய கர்ம வினையாக தான் இருக்கும். இந்த கர்ம வினைகள் கழிவதற்கு உரிய ஒரு பரிகாரம் செய்தாலே ரொம்ப சிறப்பான ஒரு நாள் தான் இந்த அமாவாசை நாள். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர வேண்டுமா? நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த காத்திருக்க ஒரு நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வர வேணும்னு நினைத்தீங்கன்னா கர்ம வினைகள் விலகி நல்லது நடக்க வேண்டும்னு பித்ரு தோஷம் பித்ரு சாபம் நீங்கள் என்ன செய்யலாம். இந்த எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை இந்த அமாவாசைனால செய்யுங்க. இந்த மாசி மாத அமாவாசை என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாட்டை முடித்த பிறகு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து பிறகு வீட்டில் பயன்படுத்தி வைத்திருக்கக்கூடிய வெல்லமே இல்லைன்னா புதிதாக சிறு துண்டு அளவுக்கு பனை வெல்லத்தையோ எடுத்துக்கொண்டு அதை ஒரு தட்டில் வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படம் இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வம் படம் இருக்குல்ல, அதன் முன்னாடி வச்சுட்டு பிறகு அந்த வெல்லத்தை உங்களுடைய வலது உள்ளங்கையில் எடுத்து வச்சு கண்களை மூடி உங்கள் வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி வேண்டிக்கோங்க. நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு செய்தி வர வேண்டுமா என்பது உங்கள் வேண்டுதலை முன்வைத்து வேண்டிக்கோங்க. பிறகு அந்த வெல்லத்தை எடுத்துக்கொண்டு வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே சென்று அந்த வெல்லத்தை பொடியாக ஆக்கி வீட்டு வெளிப்புறம் நிலைவாசலுக்கு அருகே தூவிடுங்க. இப்படி நீங்கள் தூவிடும்போது வெல்லத்தை சிறிது நேரத்திலே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான எறும்புகள் வந்து சிடித்து சாப்பிடும். இந்த நூற்றுக்கணக்கான உயிர்களுக்கு அன்னதானம் அளித்த பலன் உங்களுக்கு நிச்சய சிறப்பான பலனை தேடித்தருங்க. இதனால உங்களுடைய கர்ம வினைகள் நீங்க பல அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். பித்ருக்களுடைய ஆசை நிச்சயம் உண்டுங்க. இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தினாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசி மாத அமாவாசை என்று செய்தாலே உங்களுடைய நீண்ட நாள் பார்த்தீங்கன்னா நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றி தருங்க. மேலும் இந்த மகா சிவராத்திரியை முடிந்து அடுத்த நாளில் வரக்கூடிய இந்த மாசி மாத அமாவாசையில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு வாழ்க்கையும் கஷ்டங்களை நீங்கள் வேண்டிக் கொண்டீங்கன்னா நிச்சயம் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. இந்த மாசி மாத அமாவாசை செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வந்திருக்குங்க. மேலும் இந்த நாளை தானமாக அளிக்க வேண்டிய சில பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாளில் அரிசியை தானியங்களை மாசி அமாவாசையில் தானம் அளித்தீங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. அரிசி பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தையும் நிறைவான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருங்க. அதே போல் தானியங்களை இந்த நாளை தானமாக அளித்தீங்கன்னா ஆரோக்கியமும் செல்வ நிலையும் மேம்படுத்தி தரும்னு சொல்லுவாங்க. இந்த பொருட்களை அமாவாசை என்று பசி மற்றும் ஏழ்மையில இருப்பவங்களுக்கு தானமாக அளித்தாலே முன்னோருடைய ஆத்மா சாந்தி அடைவதோடு மகிழ்ச்சி அடையும். இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆசையை பெற்று தருங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த நாளை பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொருள் எள்ளு. இந்த பொருளை நீங்கள் பார்த்தீங்கன்னா மாசி அமாவாசை என்று தானமாக கொடுத்தாலே அமைதி, செல்வம், வளம் நிறையும். இது உங்களுடைய முன்னோர்களுக்கு முக்தி அடைக்குங்க. மறுபிறவியே இல்லாத நிலையை அடைவதற்கு இந்த ஒரு பொருள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தேவைப்படக்கூடிய பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு உணவும் பழங்களையும் தானமாக அளிக்கலாம். இது உயர்ந்த புண்ணிய பலனை பெற்றுத்தரும். அன்னதான தானங்களே சிறந்த தானம்னு சொல்லுவாங்க. அதனால இது முன்னோர்களுடைய ஆசையோடு செல்வ வளமும் உங்களுக்கு கிடைக்க செய்யுங்க. பழங்கள் ஆரோக்கியம் செழிப்பான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா உடை. இந்த நாளை உடை, சமையல் பாத்திரங்கள்னு தானமாக கொடுக்கலாம். இது புதிதாக வாங்கிய ஆடைகளை தானமாக கொடுத்தீங்கன்னா இன்னும் புண்ணிய பலனை தேடி தருங்க.
ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா நெய்யும் எண்ணெயும். இந்த நாளை நீங்கள் இவற்றை தானமாக கொடுப்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும். மேலும் ஞானத்தின் அடையாளமாக சொல்லக்கூடிய எண்ணெய் வழங்குவதும் சிறப்பான பலனை பெற்று தருங்க. மேலும் இந்த நாளை கோவில்களுக்கு விளக்கேற்ற எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பலன் உண்டுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வழிபட்டு அவங்களுடைய ஆசைகளை பெற வேணும். இந்த நாளை பித்ரு தோஷம் பித்ரு சாபத்திலிருந்து நிச்சயம் நம்ம விடுபட முடியும். அமாவாசை நாள முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாள் மட்டும் இல்லைங்க, இது பலருக்கும் தெரியாத விஷயம். இது இந்த நாளை நாம் செய்தாலே போதும், நமக்கு பலவிதமான நல் பலன்கள் உண்டு. அமாவாசை நாள் நல்ல நாளா கெட்ட நாளான்னு நீ கேட்கலாம். இது என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அமாவாசை நாள பெரும்பாலானவங்க சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துவது கிடையாது. ஆனால் இது முன்னோர்கள் வழிபாடோ தர்ப்பணம் கொடுப்பதற்கான நாள்னால இந்த நாளில் சுப காரியங்களை தவிர்த்திருப்பீங்க. குறிப்பாக தமிழகத்தில் தென் பகுதிகளில் இந்த நம்பிக்கை உண்டு. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் நம்புவது கிடையாது. நிறைந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா கடை திறப்பது, புதிய மற்றும் பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குவது, வாகனம் வாங்குவது, வீடு பால் காய்ச்சுவது போன்ற சுப காரியங்களை செய்வாங்க. ஏன்னா இப்படி இருவேறு நம்பிக்கையும் பழக்கங்களும் இருந்தாலும் இது நல்ல நாளா கெட்ட நாளான்னு கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் தான். ஏன்னா முன்னோர்களை வழிபட்டு அவங்க ஆசைகளை பெறக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரும். இந்த நாளை முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவாங்க. தங்களுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில தான் கண்காணிப்பாங்க. இந்த நாளில் அவங்களுடைய வாரிசுகளான நாம துவங்கக்கூடிய காரியங்களை கரிசனத்தோடு பார்ப்பாங்க, ஆசிர்வதிக்கவும் இந்த நாளை செய்வாங்க. எனவே பிது தேவதைகள்னு சொல்லக்கூடிய முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செய்து இந்த அமாவாசை தினத்துல புதிய காரியங்களை நம்ம தொடங்கினாலே நிச்சயம் பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்குங்க. அன்று நற்காரியங்கள் செய்தால் தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய தினம் பார்த்தீங்கன்னா நல்ல நாள் தாங்க. மேலும் அமாவாசை என்று பார்த்தீங்கன்னா உலக இயக்கம் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால காந்த சக்தி ஏற்படுது. இதனால இந்த நாள்ல பிறக்கக்கூடிய குழந்தைங்களுடைய மூளை பிற்காலத்துல அதீதமாக வேலை செய்யும் விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபித்திருக்காங்க. இந்த அமாவாசை என்று விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக ரிஷ்ய விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாளில் பார்த்தீங்கன்னா அநேக மாணவங்க மோதிரம் செய்து கொள்ளுவாங்க. சூரிய கலையும் சந்திர கலையும் பார்த்தீங்கன்னா சேரக்கூடிய சுழுமுனைன்னு சொல்லக்கூடிய நெற்றிக்கண் இந்த நேரத்தில் பலப்படுது. இதனால் அமாவாசையில் சாஸ்திரங்கள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கலாம். கடலை நீராடி தங்களுடைய ஏற்பட்ட தோஷங்களை நீக்கிக்கலாம். அதே போல் அமாவாசை என்று பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுது. அதனால் குரு பூஜைகள் அதிர்ஷ்டமான பூஜைகளை இந்த நாளை செய்தால் சிறப்பான பலன் உண்டுங்க.
சாதாரணமாக இறந்த ஆவிகள் சந்திரனுடைய ஒளிக்காற்றில இருக்கக்கூடிய அமிர்தத்தை பூசிக்குமா, அதுதான் அவங்களுக்கான உணவு கூட. ஆனால் அமாவாசை என்று சந்திரனுடைய ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதனால் ஆவிகள் உணவுக்கு திண்டாடும். இந்த நேரத்தில் பசி தாங்க முடியாம இறந்த ரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வருங்க. அப்போது நம்மை பாராவது நினைக்கிறாங்களான்னு நமக்கு தர்ப்பணம் சமையல் செய்கிறாங்களா படையல் செய்கிறாங்கனாலும் பார்க்குமா. அதனால் வீட்டு வாசல்ல இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்யுங்க. ஒவ்வொரு அமாவாசை என்றோ தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை இதர ஜீவராசிகளுக்கும் அன்னம் அளிக்கலாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.